என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நேரமும் காலமும் உன்னை மாற்றிவிட்டதாம். வசதிகளும் துன்பங்களும் துயரங்களும் இன்பமும் மகிழ்ச்சியும் செல்வமும் எது வேண்டுமானாலும் வந்து போகலாம். ஆனால் குலதெய்வ நினைப்பு மட்டும் எப்படி உன்னை விட்டு போய்விட்டு கொண்டு இருக்கின்றது? உன்னுடைய செயலால் எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவிக்கின்றாய் என்கின்ற வருத்தத்தால் உன் குலதெய்வம் மிகுந்த வேதனையிலும் மன உளைச்சலிலும் இருக்கின்றார். நீயும் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கின்றாய். உன் கஷ்டங்களை சரி செய்யக்கூடிய பொறுப்பை உன் தாயானவள் உன் குலதெய்வத்திடம் விட்டு விடுவதை மறந்துவிட்டு நீயே ஏன் தவிக்க வேண்டும்? எதற்காக கஷ்டங்களை உயர்த்தி கொண்டே போகின்றாய்? என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ உன் குலதெய்வத்தை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தயாராக இரு. கூடிய விரைவில் உன் குலதெய்வம் இருக்கக்கூடிய ஆலயம் எங்கே இருக்கின்றதோ அங்கே வந்து வணங்குவேன் என்று உறுதிமொழி கூறி அதற்கேற்ற நேர காலத்தை உருவாக்கக்கூடிய நேரம் வரப்போகின்றது. விரைவிலேயே உனக்கான நல்ல செயலை, நீ எதிர்பார்த்த நல்ல செயலையும் நீ எதிர்பார்த்த நல்ல நிகழ்வையும் நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். நான் மட்டுமல்ல, உன் குலதெய்வமும் என்னுடன் கைகோர்த்து கொண்டுதான் நின்று கொண்டிருக்கின்றார். இதுவரையில் நீ யாருக்கு என்ன கொடுத்தாலும் துரோகமும் கஷ்டமும் கொடுத்தது கிடையாது. ஆனால் எல்லோரும் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள். எல்லோரும் நீ சேர்ந்து மீண்டும் ஏதாவது ஒரு வாழ்க்கை உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கத்தான் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, எத்தனையோ முறை மற்றவர்களுக்கு உதவி செய்த உனக்கு இப்பொழுது ஒரு கஷ்டம் வந்திருக்கின்றது. ஆனால் அதை யாருமே கண்டு கொள்ளவில்லை. உன் வழியை நீ பார்த்துக்கொள் என ஒதுங்கி வேறு பக்கம் அவர்கள் போகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உனக்கு உதவுவதற்கு உன் குலதெய்வம் மட்டும்தான் முடியும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றோம். என் குழந்தையே, நீ அதை நினைத்து வேதனைப்படவோ கஷ்டப்படவோ வேண்டாம்.
ஆனால் உன் குலதெய்வத்தை நீ ஒதுக்கி வைக்கலாமா? உன் வரவுக்காக உன் குலதெய்வம் உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் பொழுது நீ யாருடைய வரவையோ எதிர்பார்த்து ஏன் காத்திருக்கின்றாய்? அல்லது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்த மாற்றங்கள் மட்டுமே அடைந்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் நல்லதே நடக்க தயாராக உன் குலதெய்வம் வந்துவிட்டார். என் பிள்ளையே, இனி உன் மன வருத்தங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். உன் வாழ்க்கையினை சந்தோஷமாக வாழ்வதற்காக உனக்கென ஆசைப்பட்டதை நாங்கள் நடத்தி கொடுக்க போகின்றோம். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்த பிறகு உன் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்து ஒரு முறை பொங்கல் வைத்து நீ செய்வாயா? நீ யாருடைய செயல்களையும் எவருடைய வார்த்தைகளையும் நினைத்து வருத்தப்படுவதற்கு பிறக்கவில்லை. ஆயிரம் விதமாக எதையாவது நல்லது கெட்டதுகளை பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ வருத்தப்படலாமா? உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய தயக்கமும் பயமும் கலக்கமும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகுவதற்கு நான் காரணமாக இருப்பேன். என் குழந்தையே, மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தை தொடக்கூடிய உயர்ந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைப்பதற்காக நான் காத்து கொண்டே இருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, பல தடைகளை தாண்டி நினைத்தது நிச்சயமாக உச்சத்தை தொடப்போகின்றாய். தடைகளும் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்கும் இல்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையையும் அப்படித்தான் சில பிரச்சனைகள் நிகழ்கின்றது. ஆனால் நீதான் இதை பெரிதாக எடுத்துக்கொண்டு கஷ்டப்படுகின்றாய். உனக்கு கனவுகள் எல்லாம் என் குழந்தையே, உனக்கு கனவுகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. உனக்கு துணையாக நானும் உன் குலதெய்வமும் இருக்கும் பொழுது நீ ஏன் நினைத்து கலங்க வேண்டும்? எப்பொழுதுமே ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பதை முதலில் நிறுத்து. தெளிவான முகத்தோடும் மனதோடும் உன்னை காண்பதற்காக நான் ஆசைப்படுகின்றேன். மனதில் அவ்வளவு கஷ்டங்களை நீ சுமந்து கொண்டு அதை யாரிடமும் சொல்லலாமா? சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளே வைத்து சொல்லவும் முடியாமல் வாழ்வதை நீ பார்க்கும் பொழுது ஒரு புறம் பரவாயில்லை, என் குழந்தை எல்லாவற்றையும் சமாளித்து விடுகின்றான்.
என்று சந்தோஷமாக இருந்தாலும் உன் நல்ல குணத்தையும் உன் திறமையும் நினைத்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். உன் கஷ்டங்களை நினைத்து என்னால் கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? உன் குலதெய்வமும் உன் வருத்தத்தை நினைத்துத்தான் மன உளைச்சலோடு இருக்கின்றார்கள். அன்னையாக உன் தாயாக உன் வாழ்க்கையை முறையை வழி நடத்தி உனக்கு வெற்றியை கொடுக்க நாங்கள் ஆசைப்படுகின்றோம். என் குழந்தையே, நிச்சயமாக நீ வெற்றியை அடைவாய். உனக்கு நல்ல வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக இனிமையாக இருக்கும். என் குழந்தையே, உன் தொழிலையும் வேலையும் நல்ல முன்னேற்றம் அடைந்து வசதி வாய்ப்புகளோடு உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. உனக்கு துரோகம் இழைப்பவர்களை விட்டு விலகி வாழ கற்றுக்கொள். என் குழந்தையே, யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் காலம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி இருக்கும். இதுவரை நீ கடந்து வந்த காலத்தில் வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை புரிந்து கொண்டாய்தானே? நீ யாரை பற்றியும் சிந்தனை செய்யாமல் உன் வாழ்க்கையை முழுவதுமாக அவர்களையே நம்பி ஒப்படைத்து உயர்வான பாதைக்கு செல்வதற்கு என்ன வழி என்பதில் மட்டும் தெளிவான சிந்தனையோடு இரு. இது உனக்கான வாழ்க்கை. உன் வாராகி அம்மாவும் உன் குலதெய்வமும் உனக்காக நாங்கள் அமைத்து கொடுத்து அள்ளி கொடுத்து வாழ்க்கை. என் குழந்தையே, என்ன முயற்சி செய்தாலும் அதை நாங்கள் பொறுமையோடு பார்த்து உனக்கான வெற்றியை அறிவிப்பதற்காக காத்திருக்கின்றோம். உனது தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுவரை உனக்கு ஏற்பட்ட தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் இனி உன் வாழ்வில் வரவே வராது. எல்லாம் உயர்வான நிலைமையையும் தாண்டி உன்னை மிகவும் உச்சமான நீ கொம்பில் அமர வைக்கப் போகின்றோம். நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவாய். இந்த வாராகி தாயின் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது தானே? இனி ஒரு பொழுதும் நீ எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. என் குழந்தையே, எதை நினைத்தும் கலங்கவும் கூடாது. உனக்கு தேவைப்படும் நேரத்தில் எல்லாம் உன்னை பாதுகாக்க நானே ஓடோடி வருவேன். என்னை நம்பு. உன்னை எண்ணி நகையாடியவர்கள் எல்லோருக்கும் உன்னுடைய நிலையை கண்டு வாயடைத்து நிற்கும்படி நான் செய்து காட்டுவேன். இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்தியம். நீயும் உன் குலதெய்வத்தை மறக்காமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வருவதற்காக விஷயங்களை பற்றி சிந்தனை செய். இது எல்லாமுமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். ஒவ்வொரு வருடமும் உனக்கான வசந்த காலம் மாறும்படி ஒவ்வொரு வருடமும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் நீ பெருமைப்படும்படியாக நாங்கள் உனக்கான நல்வழியை காட்டுவோம். என்னுடைய நல்ல வாழ்க்கையை எப்பொழுதுமே உனக்கு நான் ஆசீர்வதித்து கொடுத்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையே, நீ கெட்டுப்போகும்படி ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டோம். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ பேரின்ப பெருமகிழ்ச்சியை அடைவாய். எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை பாதுகாத்து கண்ணுக்குள் இருக்கும் இமை போல உன்னை அரவணைப்பேன். எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தையே, என்னை நம்பு. உன்னை என் கட்டுக்குள் வைத்து தள்ளாகவோ நான் பார்த்து கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நான் உன்னை கஷ்டப்படுத்த விட்டு விடுவேன்? எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பின்புறமாக இருப்பேன். நீ வெற்றி பெறும் பொழுது உன்னை விட அதிகமாக சந்தோஷப்படுபவள் உன் தாயானவள் நான் தான். என் குலதெய்வ குழந்தையே, என்னுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.